கர்த்தராய் இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நாலு ஒண்ணுல தாவீது சொல்றாரு, நெருக்கத்தில் இருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினார் என்று சொல்லி. இப்ப நெருக்கம் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் மாறும். இப்ப படிப்பு காரியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, வர்ற எக்ஸாம் வருது, நம்ம சீக்கிரம் சீக்கிரம் படிக்கணும், அசைன்மெண்ட் பண்ணணும்னு ஸ்கூல்ல டீச்சர்ஸ் நெருக்குவாங்க. வேலைக்கு போற இடத்துல முதலாளிமார்கள் அந்த வேலையை சீக்கிரம் முடிச்சு கொடுப்பான்னு சொல்லி அங்க ஒரு நெருக்கத்தை உண்டாக்குவாங்க. அதே மாதிரி குடும்ப காரியங்கள்ல பாத்தீங்கன்னா பிள்ளைகளோட சூழ்நிலைகள், கணவன் மனைவி சமாதானத்துல ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கத்தை இழந்து அவங்க தவிப்பாங்க. பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை, இந்த இது எல்லாம் நம்ம எப்படி முடிச்சு வைக்க போறோம்னு ஒரு நெருக்கம். ஊழியத்தின் பாதையில பார்த்தாலும் அதுலயே ஒரு பயங்கரமான நெருக்கம், அது எப்படி ஏசப்பாவுக்கு நம்ம சாதிச்சு கொடுக்க போறோம்னு சொல்லி. இப்படி பலவிதமான நெருக்கங்கள்ல நீங்க எந்தெந்த நெருக்கங்கள்ல நீங்களும் நானும் இந்த மாதத்துல கடந்து போய் கொண்டிருந்தாலும் தாவீது சொன்னது போலதான் சங்கீதம் நாலு ஒண்ணுல, என் நீதியின் தேவனே உம்மை நான் நோக்கி கூப்பிடுறேன், எனக்கு செவி கொடுத்து என் விண்ணப்பத்தை கேளுங்கன்னு தாவீது கூப்பிட்டாரு. அதே போலதான் நீங்களும் நானும் இந்த நாளில ஆண்டவரே, நான் படிப்பின் காரியத்திலும் சரி, தொழிலின் காரியத்திலும் சரி, பொருளாதார காரியத்திலும் சரி, குடும்ப காரியத்திலும் ஊழியத்திலும் நான் நெருக்கத்தின் பாதையில போய் கொண்டிருக்கிறேன், எனக்கு விசாலத்தை உண்டாக்குங்க நம்ம கேட்கும் போது தாவீது கருணன தேவன் நமக்கும் ஒரு விசாலத்தை உண்டாக்குவார். God bless you. Amen.